ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க.
கூமாப்பட்டியைச் சேர்ந்த இந்த இளைஞர் வெளியிட்ட ஒரு பதிவு அந்த கிராமத்திற்கே ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தை ஒட்டி அமைந்திருக்கும் koomapatti கிராமம் பிளவக்கல் கோவிலாறு அணைகளுக்கு அருகில் இருப்பதால் மழை காலத்தில் பசுமையாக காட்சியளிக்கும். koomapatti குறித்து இந்த வீடியோவை கண்ட பலரும் உடனடியாக அந்த கிராமத்திற்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். ஆனால் உண்மையில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக இருந்த கூமாப்பட்டியில் சுற்றுலா பயணிகளுக்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, இருப்பிட வசதி என அடிப்படை வசதிகள் எதுவுமே தற்போது இல்லை என்று அந்த கிராமத்தில் வசிக்கும் மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்த வீடியோவை வெளியிட்ட இளைஞர் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், ஆறு மாதங்களுக்கு முன்பு பிளவக்கல் அணையை புதுப்பிக்க முதல்வர் ஸ்டாலின் பத்து கோடி ரூபாய் நிதி வழங்கியும் இங்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று புகார் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக பதிலளித்துள்ள விருதுநகர் ஆட்சியர், விரைவில் பிளவக்கல் அணையில் பூங்கா மேம்பாட்டு பணி தொடங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு என்னை தேடி ஆந்திராவிலிருந்து வந்திருக்காங்க. koomapatti சாயா பாம்பே.